அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைவன் வந்து பலவிதமான அத்தாட்சிகளை வந்து இந்த உலகத்துல வந்து மனிதர்களுக்காக விட்டுட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாம தன்னுடைய திருமறை திருக்குறான்ல வந்து பலவிதமான சான்றுகளை வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். எல்லாத்துலயும் அத்தாட்சி இருக்கு, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இதுல படிப்பினை இருக்குன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். அதுல ஒண்ணுதான் கப்பலை பத்தி இறைவன் வந்து சொல்லி காட்டுவான். குரான்ல ஒரு சில இடத்துல வந்து சொல்லி காட்டுவான். இந்த கப்பலை வந்து எப்படி பயணிக்குது நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? மக்களுக்கு பயன் தருபவற்றை சுமந்து கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் சான்று இருக்குன்னு சொல்லி இறைவன் என்ன பண்றான், சொல்லி காட்டுறான். இந்த கப்பல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய தண்ணி கடல் இருக்கு. கடல்ல ஒரு குண்டூசி போட்டால் என்ன ஆயிரும், இரும்பான பொருள் வெயிட்டான பொருள் போடும்போது கடல் வந்து தண்ணிக்குள்ள போயிரும். ஏன் தண்ணிக்குள்ள போகுதுன்னா கடலுக்கு வந்து டென்சிட்டி வந்து கம்மி, அடர்த்தி கம்மி. அடர்த்தி அதிகமான பொருளை வந்து நம்ம தண்ணியில போடும்போது அது வந்து தண்ணிக்குள்ள போயிரும். இந்த கப்பல் எப்படி பயணிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதை வந்து பயான்சின்னு சொல்லுவாங்க, ஆர்கிமிடியஸ் பிரின்சிபல், பயான்சி பிரின்சிபல் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு பொருள் ஒரு தண்ணிக்குள்ள முழுகும் போது அதே அளவான தண்ணியை வந்து அந்த பொருள் வந்து வெளியேற்றும். அதான் அந்த பயான்சியோட பிரின்சிபல். உதாரணத்துக்கு சொல்ல போனா பலூன் இருக்கு. பலூனை வந்து நீங்க வந்து ஃபுல்லா காத்து வச்சுட்டு அந்த பலூனை நீங்க வந்து ஒரு தண்ணிக்குள்ள அமுக்குனீங்கன்னா உள்ள போகாது பலூன். பலூன் வந்து மேலதான் மிதக்கும், விட்டா மேல மிதக்கும். நீங்க கையை வச்சு ஒரு ஃபோர்ஸை நீங்க கொடுத்தாலும் பலூன் வந்து தண்ணிக்குள்ள போகாது. மேல எந்த அளவுக்கு நீங்க ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறீங்களோ அதே ஃபோர்ஸ் வந்து தண்ணிக்கு கீழே இருந்து என்ன பண்ணும், ஆக்ட் ஆகி அந்த பொருள் என்ன பண்ணும், உள்ள போக விடாம மேல வந்து தாங்கும். இதே மாதிரியான ஒரு பிரின்சிபல் தான் இந்த கப்பலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்றாங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கப்பல் இருக்கு. அந்த கப்பலோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா அது வந்து இரும்பால தான் அந்த கப்பல் செய்யப்பட்டிருக்கும். அந்த இரும்பால செய்யப்பட்ட கப்பலுக்கு வந்து நடுவுல வந்து வெற்றிடம் இருக்கும், ஏர் கேப் இருக்கும், ஒரு மாதிரி வளைவான ஷேப்ல இருக்கும். அந்த கேப்ல என்ன பண்ணும்னா அந்த இடத்துல வந்து வெற்றிடமா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஏர் இருக்கும். அந்த ஏர் இருக்கனால கடலுக்கு மேல போகும்போது கூட கப்பல் வந்து எப்படி ஒரு பலூனை போட்டா காற்று நிரப்பப்பட்ட பலூன் எப்படி மிதக்குதோ அதே மாதிரிதான் அந்த இரும்பால செய்யப்பட்டக்கூடிய கப்பலும் காற்று நிரப்பப்பட்ட ஒரு பலூனா போய் என்ன பண்ணும், மேல மிதக்கும். அந்த கப்பல் எந்த அளவுக்கான ஃபோர்ஸ் தண்ணிக்குள்ள அழுத்தி ஆக்ட் ஆகும்போது அதே அளவுக்கான ஃபோர்ஸ் தண்ணி கீழே இருந்தும் புஷ் பண்ணும் ஒரு பொருளை மேல. இதே மாதிரி தான். ஆனா நீர்மூழ்கி கப்பல் வந்து கொஞ்சம் வித்தியாசம். நீர்மூழ்கி கப்பலும் தண்ணிக்குள்ள பயணிக்கும். அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கப்பல் போறதுக்கு முன்னாடி இந்த கப்பல்ல வந்து தண்ணி இல்லைன்னா அது மேல வந்துடும் கப்பல். அதுக்கு வந்து ஒரு தனியான வெற்றிடம் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த கப்பலும் தண்ணியை நிரப்புவாங்க. தண்ணியை நிரப்புனதுக்கு அப்புறம் தான் தண்ணியால அந்த கப்பலை ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் சுத்தியும் அந்த கப்பல் வந்து தண்ணிக்குள்ளேயே போகும். தண்ணிக்குள்ள போய் மிதக்கும். தண்ணி அந்த ரிலீஸ் பண்ணி விட்ட உடனே அந்த கப்பல் தண்ணியில இருந்து மேல் மேல் வந்துடும். ஆக இப்படிப்பட்ட அறிவை வந்து இறைவன் மனிதருக்கு கொடுத்திருக்கான். ஆனா இந்த கப்பலை முதல் முதல்ல செஞ்சது வந்து பைபிளிக்கா பார்த்தாலும் சரி, திருக்குரான் வடிவில நீங்க பார்த்தாலும் சரி, வரலாற்று ஆய்வுல பார்த்தாலும் சரி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நோஹா என்று சொல்லக்கூடிய பிபிலிக் ரீதியா அவரு தான் முதல் முதல்ல அந்த கப்பலை வந்து பண்ணார். இறைவனோட கட்டளை ஏற்பட்டு அந்த கப்பல் வந்து இப்ப வந்து அர்மீனியால இருக்கக்கூடிய துருக்கியில ஒரு ஊர்ல வந்து அது வந்து இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு இருக்குன்னா அதோட தொல்பொருள் இடத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து 12,000 இயர்ஸ் ஓல்டு அந்த கப்பல் வந்து இருக்கு. முதல் முதல்ல கண்டுபிடிச்சு பண்ணதே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் இஸ்லாத்து ரீதியா. ஆக இந்த கப்பல்ல இறைவன் என்ன அத்தாட்சி வச்சிருக்கான்னா, அவ்வளவு பெரிய கடல்லையும் சர்வசாதாரணமா இரும்பால் செய்யப்பட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருள் வந்து பயணிக்குது. இந்த தண்ணியோட அடர்த்தி கம்மி, கப்பலோட அடர்த்தி, ஒரு பொருள் எந்த அளவுக்கு அடர்த்தி கம்மியா இருக்கோ அதான் மேல மிதக்கும். இப்ப நீங்க இலைய போட்டீங்கன்னா தண்ணி மேல போட்டா தண்ணி மேல மிதந்து போகும். ஒரு சின்ன எறும்பு போட்டா தண்ணி மேல அது பாட்டு மிதந்துட்டு போகும். அதே இரும்பு போட்டா தண்ணிக்குள்ள வந்து உள்ள போயிடும். ஆனா பாருங்க, மனிதனுக்கு இறைவன் எப்படி அறிவை கொடுத்திருக்கானா, அந்த இரும்பை கூட அவன் வந்து எடை கம்மியான ஒரு பொருளா உருவாக்கியிருக்கான். அந்த வெற்றிடம் வைக்கும் போது அதுக்குள்ள போய் காத்து வந்து நிரம்பும். கப்பல் வந்து இப்படி யூ ஷேப்ல இருக்கும் கப்பலை பார்த்த வரைக்கும். அந்த வெற்றிடத்துல வந்து காத்து போய் நிரம்ப நிரம்ப அது வந்து ஒரு பலூன், ஒரு காற்று நிரப்பப்பட்ட பலூன் மாதிரி இந்த தண்ணி மேல என்ன பண்ணுது, பயணிச்சுக்கிட்டே போகுது. ஒரு தண்ணியை பலூன்ல வந்து காத்து ஃபுல்லா நிறைச்சிட்டு நீங்க தண்ணி மேல போய் என்ன போகும், அது பாட்டு மறந்து போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு இரும்பால் செய்யப்பட்ட ஒரு பொருள் வந்து ஒரு காற்று நிரப்பப்பட்ட ஒரு பலூன் மாதிரி என்ன பண்ணுது, மறந்து போயிட்டே இருக்கு. நீங்க என்னதான் கையை வச்சு நீங்க மேல அழுத்தினாலும் அந்த பலூன் வந்து தண்ணிக்குள்ள போகவே போகாது. என்ன பண்ணாலும் போகாது, தண்ணிக்கு மேலதான் இருக்கும். ஏன்னா மேல எந்த அளவுக்கு நீங்க ஒரு ப்ரெஷரை கொடுக்குறீங்களோ அதே ப்ரெஷர் தான் கீழேயும் ஆக்ட் ஆகும், தண்ணிக்குள்ளேயும். இப்படிதான் இறைவன் வந்து படைச்சிருக்கான். அந்த தண்ணியையும் படைச்சு மனிதனுக்கு அறிவை கொடுத்து மனிதனால் செய்யப்பட்ட ஒரு கப்பல் எவ்வளவு பிரம்மாண்டமாக பயணிக்குதுன்னு சொல்லி இறைவன் வந்து தன்னுடைய அத்தாட்சியில வந்து சொல்லி காட்டுறான். இந்த உண்மையை அறிந்து கொள்ளும் சான்று வானங்கள் பூமி ஆகியவற்றை ஒழுங்கமைப்பிலும் இரவு பகல் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி வருவதிலும் மக்களுக்கு பயன் தருபவற்றை சுமந்து கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் மேலிருந்து அல்லாஹ் இறக்கி வைக்கும் மழை நீரிலும் பின்னர் அதை கொண்டு பூமியில் அது இறந்து போன பின்னர் கூட உயிர்ப்பித்து மேலும் தனது இந்த ஏற்பாட்டின் மூலம் அதில் எல்லா விதமான உயிரினங்களையும் பரவ செய்வதிலும் காற்றுகளை சுழற்றி செய்வதிலும் வானங்களுக்கு பூமிக்கும் இடையே கட்டுப்படுத்தப்பட்ட மேகங்களிலும் சிந்திக்கும் மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன சொல்லி இறைவன் வந்து 2வது அத்தியாயத்துல 164வது வசனத்துல வந்து அவனுடைய சான்றுகளை வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். பல விதமான சான்றுகள் வந்து சொல்லி காட்டுறான். இந்த கப்பலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டு இது தண்ணி மேல மிதக்குதுன்னா அதுவும் ஒரு சான்று. இது மிதக்கிறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் வந்து இருக்கு. அந்த கப்பலுக்கான விதிமுறையா இருக்க அதுக்குள்ள இதே காத்து இல்லைன்னா அந்த கப்பலால மிதக்க முடியாது. காத்து ரொம்ப அடிச்சாலும் கப்பலால வந்து மிதக்க முடியாது. இப்போ வந்து சரக்கு கப்பல் போகுது, மிகப்பெரிய சரக்குகளை ஏற்றி கொண்டு கடல்ல வந்து பயணிக்குது. சரக்கு இருக்கிற வரைக்கும் அதாவது ஆடாது. கடல் வரும்போது மேல வெயிட் இருக்கு, ஆடாது. இப்ப சரக்கு இல்லாத கப்பல் எப்படி பயணிக்குது? சரக்கு இல்லாத கப்பல் பயணிக்கும் போது அந்த வெற்றிடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியை நிரப்புவாங்க. கடல் தண்ணி, வெளியே இருக்க தண்ணி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு 30,000 டன் கிலோ தண்ணியை வந்து உள்ள கப்பலுக்குள்ள ஏத்துனாதான் அந்த கப்பல் வந்து அந்த கடல்ல பயணிக்க முடியும். சரக்கில்லாத கப்பல் சொல்லி ஒரு சில விதிமுறை இருக்கு. அந்த தண்ணி தேவை, கப்பல் பயணிக்கவும் தண்ணி தேவை, கப்பல் ஆடாம போறதுக்கும் தண்ணி தேவை, நீர்மூழ்கி கப்பல் உள்ள போறதுக்கும் அந்த தண்ணி தேவை. தண்ணி இல்லைனாலும் பயணிக்க முடியாது, காற்று இல்லைனாலும் அந்த கப்பலால் சரியாக பயணிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கமைப்பு படைத்த இறைவன் வந்து கண்டிப்பா யாராக இருக்க முடியும்? இறைவன் தன்னுடைய குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான், குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், அவன் இணை துணை இல்லாதவன், அவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன், அவன் தவிர நிகராக யாரும் இல்லை. ஏன்னா இந்த விதிமுறைக்கு உட்பட்டு எல்லாமே இயங்குதுல, சரியான ஒரு கட்டமைப்புல. அதாவது ஒரு வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி ஒண்ணுக்கு பின் ஒண்ணு வந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த சர்க்கிள். இதெல்லாம் படிச்சது கண்டிப்பா ஒரு பிரமிட்ல முடியும் போது கண்டிப்பா அது வந்து படைச்ச இறைவன் ஒருவனா தான் கொண்டு போய் இன்னும் முடியும். கடைசியா ஒரு இடத்துல போய் முடியும், ஒரு உணவு சைக்கிள் மாதிரி. இதான் இறைவன் வந்து திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த சான்றுகளை வந்து சிந்திக்க மாட்டீங்களான்னு சொல்லி இறைவன் வந்து கேட்கிறான். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.